இது வரைக்கும் நாலரை வருஷமா செய்ய முடியாததை நீங்க உடனடியாக வாங்கி அத்தனை மனுக்களையும் ஆன் the டேலயே நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நாலரை வருஷமா இந்த அரசு இயந்திரம் இயங்கலையா?
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஃபெயிலியர் திட்டம் தான் சொல்ல வரீங்களா?
நூறு சதவீதம் ஃபெயிலியர் திட்டம்ங்க. உங்களுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சியை மக்கள் பார்த்து புரிந்து கொண்டார்கள். நீங்க நடத்துற அனைத்து நாடகமுமே ஃபெயிலியரா தான் போயிட்டு இருக்கு. முதல் வாக்குறுதியே எனக்கு நீட் ரகசியம் தெரியும், நாங்க நீட் ரத்துக்கு தான் கையெழுத்து போடுவோம்னு சொல்லி முதல் வாக்குறுதியே ஒரு மிகப்பெரிய பொய்.
அப்ப உதயநிதி ஸ்டாலின் மாடர்ன் பொலிட்டிஷியன் கிடையாதா?
அவர் மாடர்ன் பொலிட்டீஷியன், அவர் பொலிட்டீஷியனே கிடையாதுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல வந்து மிக தீவிரமா தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிருக்காரு. நிறைய மக்கள் பொதுமக்கள்லாம் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கு. அப்படி என்ன அதுல ஒரு குறை இருக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல?
திட்டம்னாங்க, நீங்க நாலரை வருஷம் கழிச்சு இப்பதான் நீங்க உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உங்களோட பெயர் விளம்பரத்துக்காக உங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு திட்டமா கொண்டு வர்றீங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல மக்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கலான்னு. இப்ப இது வரைக்கும் நாலரை வருஷமா செய்ய முடியாததை நீங்க உடனடியாக வாங்கி அத்தனை மனுக்களையும் ஆன் the டேலயே நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நாலரை வருஷமா இந்த அரசு இயந்திரம் இயங்கலையா? அவர்களுக்கு மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஒரு ஒரு விதவை வந்து இப்ப அவங்களுக்கான ஒரு தொகை வருது, அது விதவை தொகை வரல அப்படிங்கிறதையோ, அல்லது ஒரு முதியோர் தொகை வரலங்கிறதையோ, அல்லது பெண் பெண்களுக்கான உரிமை தொகை வந்து அவர் எந் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எந்த வீடு இல்லை வாசல் இல்லை அப்படிங்கிற ஒரு பெண்களுக்கு கூட இந்த ஆயிரம் ரூபாய் சரியான முறையில போகலைங்கிறதையோ நாலரை வருஷமா நீங்க செய்யாம இந்த ஆறு மாதத்துக்குள்ள இப்ப அதுவும் இப்ப உடனடியாக உங்களுடன் ஸ்டாலின் பண்ணுங்க, நாங்க உடனே பண்ணிடுறோங்கிறது இது என்ன, இது என்ன எப்படி எடுத்துக்கிறது? இதுல வந்து மக்கள் வந்து இதையும் நம்பி ஒரு நாள் லீவ் போட்டுட்டு நேரத்தை வீணடிச்சு அந்த கூட்டத்துக்குள்ள போய் நின்று இதையே அப்ளை பண்ணி அங்க வைகை ஆத்துல நம்ம பார்த்தோம், உங்களுடன் ஸ்டாலின்கிற பேப்பர்லாம் வைகை ஆத்துல மிதக்கிறத நம்ம பார்த்தோமா? இன்னும் அவங்க என்னென்ன அநியாயங்கள் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க. மக்கள் தான் உணரணும். மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறத வந்து தொடர்ச்சியாக ஏமாற்றிட்டு நம்ம வெற்றி பெறலாம்னு திமுக நினைக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா மக்கள் சரியான பதிலடி கொடுப்பாங்கிறது தான் உண்மை.
அப்ப உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஃபெயிலியர் திட்டம் தான் சொல்ல வரீங்களா?
நூறு சதவீதம் ஃபெயிலியர் திட்டம்ங்க. ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது எப்ப இருந்திருக்கணும்? ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சி செய்த பிறகு நீங்க வந்து ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்து திட்டத்தை அரசு திட்டங்களை எல்லாம் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சிந்தனை செய்யலாம், ஒருவேளை பரவாயில்ல இது மக்களுக்கான திட்டம்னு. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு இந்த ஆறு மாச காலத்துக்குள்ள நீங்க வந்து இப்ப இப்ப எதுக்காகன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சீப் பாலிடிக்ஸ் இது. இது மக்கள் மீது அக்கறையற்ற மக்களை வந்து குறைவாக எடை போட்டு இந்த இந்த சமயத்துல நம்ம வந்து பண்ணுனா போதும். ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த காலம் அப்படிங்கிறது முக்கியம் பாருங்க. அரசு அதாவது ஒரு அரசாங்கம் எவ்வளவு நல்லா நடத்தணுமோ அப்படி நடத்துறதுக்கு இவங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் கூட தெரியல. கடன்னா பல லட்சம் கோடியா கடனா வாங்கிட்டாங்க இவங்க கவர்மெண்ட் மட்டுமே. இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கடனை தாண்டிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் தலையிலையுமே ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல நமக்கு கடன் தொகை அதிகமாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இவர்களால என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்ப அல்லாடிக்கிட்டு இருக்க நேரத்துல திரும்பவும் மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த பேலன்ஸ் இப்ப வந்து ஒன் பாயிண்ட் டூ ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மகளிர் வந்து இந்த இதை மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா களத்துல பார்த்தா ஒரு எண்பது லட்சம் பேர் தான் வாங்குறதா கணக்கு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரி, இன்னும் கூடுதலா நம்ம கொடுத்து அந்த ஓட்டுகளை வாங்கிடுவோம், பெண்கள் ஓட்டுகளை. பெண்கள் இப்ப ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கறதுனால எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்க அந்த காசை கொண்டு போய் வீட்டுல இருக்கிற குடிகாரர்கள் வந்து டாஸ்மாக் கடையில கொடுக்குறாங்க, விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருக்கு, நாங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் ஆனிச்சுன்னா இன்னைக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. அதனால இந்த விலைவாசி உயர்வோட இந்த மின் கட்டண உயர்வோட இதையோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்கிற இடத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா திமுக என்ன நம்புது, பெண்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு பெண்களையும் குறைவாக எடை போடுறாங்க. இந்த இவர்களுடைய இந்த எண்ணத்தை, இந்த எண்ண போக்கு, இந்த பணத்தை கொடுத்தா மக்கள் வந்து இந்த அந்த சமயத்துல, அதுவும் நீங்க ஒன்றும் உங்க சொந்த பணத்தை கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்தை, அரசாங்கத்தோட பணத்தை நீங்க திட்டமாக அறிவிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதற்கு ஈடாக நீங்க எங்கேயாவது போயிட்டு அரசுக்கு வருமானம் வர்றதுக்கான நிறைய நிறைய விஷயத்தை எடுத்து பண்ணிருக்கீங்களான்னா அதுவும் கிடையாது. அப்போ உங்களுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சியை மக்கள் பார்த்து புரிந்து கொண்டார்கள். நீங்க நடத்துற அனைத்து நாடகமுமே ஃபெயிலியரா தான் போயிட்டு இருக்கு. இப்ப நடத்துனாங்கன்னா அது இன்னும் ஃபெயிலியர். நீங்க போட்டு சிரமப்படுத்த வேண்டாம் மக்களை. உங்களுடன் உங்களுடன் இவ்வளவு நாள் யாரோட இருந்தாரு, எங்க இருந்தாரு, எந்த நாட்டுல இருந்தாரு, அப்படித்தானே கேள்வி வருது. நம்ம அரசியலுக்காக பேசல, பொதுவாகவே கேட்கிறோம். நீங்க ஐந்தாண்டு காலம், நீங்க நான்கரை ஆண்டு காலம் செய்யாததை ஆறு மாதத்துக்குள்ள எப்படி செய்து முடிப்பீங்க? அப்ப ஆறு மாதத்துக்குள்ள இவ்வளவு வேலை செய்ய முடியுதுன்னா நாலரை வருஷமா நீங்க ஏன் செய்யல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கு.
இப்ப கடைசி நேரத்துல உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வரும் பொழுது மக்கள் ஈஸியா அடிக்ட் ஆயிடுவாங்க. அல்லது அந்த ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மாசம் மாசம் கொடுக்கும் பொழுது ஈஸியா மக்களை கவர்ந்துட முடியும் அப்படின்னு தான் பார்வையா திமுக பார்வை?
அதான் அவங்களுக்கு இதுதான் இப்ப பழக்கமாவே இருக்கு. இப்ப போன முறை வந்து அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில நடக்காத விஷயத்தை எல்லாம் முதல் வாக்குறுதியே எனக்கு நீட் ரகசியம் தெரியும், நாங்க நீட் ரத்துக்கு தான் கையெழுத்து போடுவோம்னு சொல்லி முதல் வாக்குறுதியே ஒரு மிகப்பெரிய பொய். ஒரு சட்டப்படி எப்படி அந்த நீட்டு பத்தின விஷயமே தெரியாம அந்த உதயநிதி அவர்கள் அரசியல்னா என்னன்னே தெரியாம அரசியலுக்குள்ள இருக்கிற ஒரு நபர்னா அது உதயநிதி ஸ்டாலினர் தான். அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
இல்லைங்க, நான் நான் வந்து அவர் அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆனதுல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நீங்க நிர்வாகம் இங்க என்ன நடக்குது, ஒரு ஒரு சட்டம் தெரியாது, எதற்கு எந்த சட்டம், என்ன பேசுறோம், எப்படி பேசுறோம், என்ன முறையான அரசியல் பண்றோம், மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசாம கிரிட்டிசைஸ் பண்றது, யாரையாவது இழிவா பேசுறது, அவர்களை இழிவுபடுத்தி பேசுறது, இந்த மாதிரியான அரசியலை மட்டுமே பண்ணி ஒரு கல் செங்கல் எடுத்துட்டு நிக்கிறது, ஒரு முட்டை எடுத்துட்டு நிக்கிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி ரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி கையில தூக்கிக்கிட்டு நிக்கிறது, இந்த இந்த ஒரு ஒரு ஷார்ட்கட் பாலிடிக்ஸ் மாதிரி சுமார் குறுக்கு வழியில எதையாவது பேசி மக்கள் மத்தியில போய் சேருவோங்கிறது அரசியல் கிடையாதுங்க. இன்னைக்கு அடிப்படையாக இன்னைக்கு விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனை என்ன? நீங்க சமூக நீதி பேசக்கூடிய திமுக சமூக நீதினா என்னன்னு இவருக்கு தெரியுமா? இவருக்கு தான் எதுவுமே தெரியாது. இவர் வந்து சனாதனத்தை குறித்து பேசுறதுக்குலாம் இவருக்கு என்னன்னே தெரியாது. இவர் ஏதோ போறாரு, எங்கேயோ யாரோ சொல்லி கொடுக்கறத பேசுறாரு, பேப்பரை பார்த்து படிக்கிறாரு, ஒரு டிஷர்ட் ஒண்ணு போட்டுக்கிறாரு. அதுவும் டிஷர்ட்னா டிஷர்ட் போட்டுக்கலாங்க, அது அவங்கவுங்களோட அவங்கவுங்களோட இஷ்டம் தான் சொல்றோம். இருந்தாலும் ஒரு முறை இருக்குங்க. ஒரு அரசு விழாவா, ஒரு திருமண விழாவா, அதற்குன்னு சில ஒரு முறை இருக்கு. நீங்க அதையெல்லாம் மீறி நான் ஒரு டிஷர்ட் பொலிட்டீஷியன், நான் டிஷர்ட் தான் போட்டுட்டு போவேன் அப்படின்னு பாக்குறதெல்லாம் கூட இது ஒரு விதமான ஒரு அரசியலையே அலட்சியப்படுத்துவது போல. நம்ம நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு. உடை அப்படிங்கிறது கலாச்சாரத்தோட வெளிப்பாடு தான். நீங்க ஒரு ஜனாதிபதி அவர்களை வரவேற்க போகும்போது நான் டிஷர்ட்டோட தான் போவேன். ஒரு திருமண நிகழ்வுக்கு போனால் நான் டிஷர்ட். நீங்க அந்த இடத்துல உங்களை ரொம்ப நான் சிம்பிளா காமிச்சுக்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இரிட்டேஷன் ஏற்படுது. அந்த பக்குவம் இல்லை, அது ஒரு மாதிரி வெறுக்கத்தக்க வகையில இருக்கு.
பக்குவம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
யாருக்கா இருந்தாலுமே
அவர் வகிக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பதவிக்கு அவர் மரியாதை கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
கொடுக்கல அப்படிங்கிறது தாங்க உண்மை. அந்த உடை தான் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான். ஆள் பாதி ஆடை பாதி தான். நீங்க தன்னை வந்து மாடர்ன் பொலிட்டீஷியன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிறீங்கன்னா ஆஹ் அப்ப நீங்க இந்த இல்ல அப்படி அப்படி நீங்க காமிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதான் சொல்ல வரேன்.
ஆக்சுவலி அப்படிதான் சொல்ல வராரு. அப்படியா?
நீங்க அப்ப இந்த உதயசூரியனை இங்க போட்டிருக்க கூடாது. நீங்க அந்த அந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்படுது இல்ல, உங்களோட கட்சியையும் ப்ரொமோட் பண்ணணும். ஆனா நீங்க மாடர்ன்னு சொல்லிக்கணும். ஆனா எங்க கலாச்சாரத்தெல்லாம் மறந்துட்டு எந்த வீட்டுக்கு போனாலும் நீங்க அந்த டிஷர்ட்டை மட்டுமே போட்டுட்டு போகணும். இதெல்லாம் வந்து
அப்ப உதயநிதி ஸ்டாலின் மாடர்ன் பொலிட்டிஷியன் கிடையாதா?
அவர் மாடர்ன் பொலிட்டீஷியன், அவர் பொலிட்டீஷியனே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்குமே அவர் ஒரு நான் ஒரு பொலிட்டீஷியனாவே இன்னும் பார்க்கல. ஒரு குடும்பத்துடைய வாரிசு. அவரே அதை சொல்றாரு, நான் நான் கருணாநிதியோட பேரன் அப்படித்தானே சொல்றாரு.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர்
நான் கருணாநிதியோட பேரன். நீங்க இப்ப பேசுனதை கூட பாருங்க, நான் கருணாநிதியோட பேரன் தான் முதல்ல சொல்லியிருப்பாரு, அப்புறம் தான் நான் திமுக காரன்னு சொல்லுவாரு. நான் இதோட அப்படியே கட் பண்ணிக்கிறேன், அவர் கருணாநிதியுடைய பேரன், அவ்வளவுதான். அதை தாண்டி அவரை வந்து, ஏன்னா இன்னைக்கு அரசியல் சாதாரண களம் கிடையாதுங்க. ஒரு ஒரு எந்த பின்புலமும் இல்லாம அரசியலுக்குள்ள வந்து ஒரு இடத்தை, ஒரு பதவியை வகிக்கணும், ஒரு மக்கள் பிரதிநிதியா மாறணும் அப்படின்னு சொன்னா அந்த ப்ராசஸ் எவ்வளவு பெருசுன்னு அவருக்கெல்லாம் தெரியாது. சுலபமாக வந்தவர்
கள அரசியல் காணாதவர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக ரெடிமேட் பொலி ரெடிமேடா உங்களுக்கு எல்லாமே எல்லாமே எப்படி சொல்றது, அப்படியே ஸ்பூன்ல ஊட்டி விடுற மாதிரி இந்த எம்எல்ஏ வச்சுக்க, அதுவும் என்ன தொகுதி, இந்த திருவல்லிக்கேணியில நீ எம்எல்ஏ ஆயிடலாம், இந்த அடுத்து வா மினிஸ்டர் ஆயிடலாம், அடுத்து வா துணை முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி யாருக்குங்க வாய்ப்பு கிடைக்கும்? வாரிசா இருக்கிறதுனால வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவரை வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, மக்களுக்காக சிறைக்கு போனாரு, மக்களுக்காக போராட்டங்கள்ல ஈடுபட்டாரு, அல்லது மக்கள் குறித்த கருத்துக்களையே தான் எப்போதுமே மேடையில பேசுறாரு, மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அணு அணுவா அவர் பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்தவர். அப்படியே தமிழ்நாட்டுக்கு அப்படியே ஸ்கெட்ச் போட்டு வெளிநாட்டுல உள்ள அனைத்து திட்டங்களையும் இங்க கொண்டுட்டு வந்துருவாரு. அமெரிக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க, கனடா எப்படி இருக்குன்னு பாருங்க, சிங்கப்பூர் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு அந்த அளவுக்கு அப்படியே வரைபடம்லாம் வச்சு தமிழ்நாட்டை அப்படியே வடிவமைச்சு கையில கொடுத்த ஒரு துணை முதல்வராங்க இவரு. கேட்கிறேன், அரசியல்வாதி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு திட்டமிடலோ மக்கள் குறித்தோ அந்த சிந்தனை, பேச்சு, ஆற்றல் எல்லாமே இருக்கணும். இப்ப நாங்கெல்லாம் உருவாகி இருக்கோம்னா நிச்சயமாக மக்கள் படும் அவஸ்தையை பார்த்து மக்களை நோக்கி எங்களுடைய பார்வை இருப்பதனால அதை சரி செய்வதற்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கான ஒரு ஒரு சிறு புள்ளியாவது இருக்கணுங்கிறதுனாலதான் அரசியல்ல ஈடுபட்டு இருக்கோம். அரசியல்ல நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இவர்களுக்கு எதுவுமே இல்லை. இந்த ஒரு மெயினான ரோடுங்க, அது என்ன ரோடு சென்னையில, அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்காங்க. உதயநிதியோட உதயநிதி அவர்களுடைய போர்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. மக்கள் நடந்து போனா கூட தலையில கிழிச்சிரும். அவ்வளவு ஒரு மோசமான இடத்துல, அந்த மக்கள் அதிகம் நடக்கிற இடத்துல மெயின் ரோட்ல வச்சிருக்காங்க. இதுக்கு பேர் தான் உங்களுடைய மாடர்ன் பொலிட்டீஷியனா? எங்களுக்கு ப கார்ல டிராவல் பண்ணும்போது பார்த்தாலே பயமா இருக்கு, யார் மேலேயாவது அது கிழிச்சிடுமோன்னு.
அது எந்த இடம்னு சொல்லுங்க.
இது வந்து அண்ணா சாலை பகுதியில ஒர்க்கஃபெல்லான்னு ஒரு பில்டிங் இருக்கும். அதை ஒட்டின மாதிரியே போனா உதயநிதி அவர்கள் கொடி வச்சிருப்பாரு, திமுக கொடியை வைத்திருப்பது போல. அந்த கொடியோட வடிவம் இப்படி வளைஞ்சு பாதையில நடக்கிறவங்க தலையில வந்து அந்த இது கிழிக்கிற மாதிரி இருக்கு. எங்களுக்கு பார்த்துட்டு போகும்போதே பதறுது, ஏன் இப்படி ஒரு விளம்பரம், அவர் போறாரு வர்றாருங்கிறதுக்காக அவருக்காக ஒரு போர்டை வச்சு பொதுமக்களை எதுக்கு பாதிப்படைய வைக்கிறாங்கிற எண்ணம் இருக்கு. இது மாதிரியெல்லாம் பண்றதுதான் புதுமையான ஒரு பொலிட்டீஷியனா? ஏதாவது ஒரு இடத்துல உங்க செயல் மூலமாக உங்களை ஒரு நல்ல அரசியல்வாதியாக காட்டிக்கொள்ள நீங்க முயற்சி செஞ்சிருக்கீங்களான்னா இல்ல. பின்னோக்கி அழைச்சிட்டு போவீங்க. பின்னோக்கி எப்படின்னா, ஒருத்தரை எப்படி வந்து ஒருத்தரோட பாடி ஷேமிங், அவங்களோட உருவத்தை பத்தி கேலி செய்யறது, அவங்க பல்ல பத்தி கேலி செய்யறது, என்னென்னமோ பேசியிருக்காரு. அதுவும் ஒரு பெண்ணு பெண் பெண்களை பத்தி இழிவா பேசுறது, இது மாதிரி மேடையில உதயநிதி அவர்கள் பேசியதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர் சொல்ற ஸ்டைல்லையே சொல்றேன், ஒரு ஒரு துணை முதல்வராக இதை பேசக்கூடாது. அது விட்டுருங்க, ஒரு மனுஷனா கூட அதை பேச முடியாது. அந்த அளவுக்கு தான் அவர் பேசுறாரு. அப்படி பேசுறவரை எப்படிங்க நாங்க போயிட்டு அவரை வந்து ஒரு அரசியல்
இன்னும் பக்குவம் வேணும் உதயநிதி ஸ்டாலினுக்கு, அப்படிதான் சொல்ல வரீங்க.
எந்த காலத்துலயும் பக்குவம் வராதுங்க.
ஏன்?
நீங்க அரசியலை வந்து நல்லா அடி அடிப்படையிலேந்து வந்தவர்களுடைய அரசியல் வேற. எந்த முயற்சியும் எந்த எஃபோர்ட்லெஸ், இவங்கெல்லாம் எஃபோர்ட்லெஸ், எந்த முயற்சியும் இல்லாம வந்தவங்களுக்கு நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அவங்க மக்களுக்கான நபராக மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இது போக போக தெரியும். இது இன்னைக்கு நான் சொல்றேன், ஆனா போக போக களம் மாறும்ல, காலம் மாற மாற களம் மாறும்போது அவர்களுடைய சிந்தனை என்ன, அவங்க ஆன் the ஸ்பாட்ல என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்க்க தானே போறாங்க. இன்னைக்கு நான் பேசும்போது கூட நான் அவங்களுக்கு எதிரான கட்சியா இருக்கேன், அதனால நான் பேசுறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது கிடையாது. நான் மக்களுடன் மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்து எந்த பின்புலமும் இல்லாம ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கேன். நான் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். புரியுதா உங்களுக்கு? அரசியல் அப்படிங்கிறதுனா நாங்க பாக்குறது வேற. இவருக்கு திருவாரூர் சும்மா அவங்க தாத்தா ஊருன்னு தான் தெரியும். அது ஒரு டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கு. விவசாயியோட கஷ்டம் என்ன, விவசாயம்னா என்னன்னு ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்க சென்னையில அதிக நாள் அவங்க இங்கதான் இருக்காங்க, சென்னையில அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. அல்ல, இதெல்லாம் நம்ம உத்து பேசிட்டு இருக்கோம்னா மக்களோட மக்களா இருக்கிறதுனால சொல்றேன். வருங்காலத்துல மக்களுக்கே புரியும் யார் யாரெல்லாம் மக்களுக்கானவங்கன்னு.